அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த செருப்பு தொலைகிறத பற்றி இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிங்க. இதெல்லாம் சின்ன விஷயங்கள்லாம் கிடையாது, பெரிய விஷயம். இப்போ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், என்ன காரியத்திற்கு, ஏதோ ஒரு காரியத்திற்கு போய்கிட்டு இருக்கோம். அப்போ ஏதோ ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்கும்போது செருப்பு அந்து போச்சு அப்படின்னா போகிற காரியம் விளங்காது. போகிற காரியம் அந்த சப்ஜெக்டை வந்து அப்படியே விட்டுட்டு வந்து ரிட்டர்ன் பேக் your home வந்துடணும். அதே சமயத்தில் வந்து செருப்பு அந்து போச்சு அப்படின்னா ஓரளவு அந்து போன செருப்பு எப்படி இருக்கும்? பீத்தல் கணக்காக தான் இருக்கும். அந்த பீத்தலை வந்து திரும்ப தச்சு போடக்கூடாது. உடனே தூக்கி கடாசிட்டு புது செருப்பு வாங்கிடணும். தற்போதைக்கு வந்து என்ன சொல்றேன்னா 400-500 ரூபாய்க்கு செருப்பு எடுக்க வேண்டிய அவசியத்தை வச்சுக்கிட வேண்டாம். சும்மா வந்து என்ன சொன்னான்னா ஒரு 100 ரூபாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக செருப்பு எடுங்க. 100 ரூபாய்க்கு செருப்பு எடுத்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா எந்த வித பாதிப்பு தன்மைகளும் அது வந்து வரப்போறது கிடையாது. அதனால வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் அதனால வந்து என்ன சொன்னா அந்த செருப்பை வந்து ஒரு இம்மிடியட்டா செருப்பு அந்து போச்சு, போகிற காரியம் வழங்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த செருப்பை அப்படியே தலையை தூக்கி தூரத்தில் எங்கிட்டாச்சும் போட்டுட்டு நம்ம ஒரு புது செருப்பு எடுத்து பக்கத்தில் மாட்டிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஆனால் ஒரு செருப்பை, அந்த செருப்பை திரும்பவும் நாம் தச்சு போடக்கூடாது, உறுதியாக தச்சு போடக்கூடாது. அது காலை விட்டு போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அதோடைய ஆதிபத்தியம் இருக்கும். அந்த காலை விட்டு போக வேண்டிய விதியை வந்து நாம் திரும்ப இழுத்து உள்ள போட்டோம்னா அது திரும்பவும் தரித்திரத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சரி, இப்போ நான் நேற்று இந்த ஜீவசமாதிக்கு சாமி கும்பிட போயிருந்தேன். மாதம் மாதம் போவேன். அங்கே ஒரு அம்மா சொல்லிட்டு இருக்கு, செருப்பை பத்திரமா போடு, யார் தூக்கிட்டு போயிட போகிறாங்க, என் கதை தூக்குறதுனே கிடையாது, கோயில் எல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க, என்ன செய்ய சொல்ற அப்படிங்கிறது. உண்மைதான், இன்னும் செருப்பு களவாடப்படுகிறது. அந்த அளவுக்கு இன்னும் வந்து அந்த செருப்பு களவாங்கிறவங்களுக்கு அது சார்ந்த வந்து ஒரு உண்மையான ரகசியங்கள் தெரிந்தால் செருப்பு களவாம்பாங்களா? களவாங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் வந்து ஞானம் அறிவு இல்லை. அப்ப சுப நிகழ்ச்சி, கல்யாண வீடுகளில் வந்து செருப்பு காணாம போயிடுச்சுன்னா அந்த அது சார்ந்த இடத்துல வந்து கல்யாண வீட்டுல செருப்பு போட்டுருந்துருப்பீங்க, வேணா தூக்கிட்டு போயிடுவான். அப்ப ஏதோ ஒரு கர்மா உங்களுக்கு என்ன செய்கிறது, குறைகிறது. வருத்தப்படக்கூடாது. சரி எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது செருப்பு எடுத்து மாட்டிட்டு வந்துடணும். அப்ப சுப நிகழ்ச்சிகளில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சின்னா திருமணம் தானே. சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது திருமணம் தான். அந்த திருமண வீட்டில் செருப்பு தொலைந்தால் அது சார்ந்த கர்மா. அங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, உங்களுடைய கல்யாணம் சார்ந்த விஷயத்தில், உங்க வீட்டில் நடக்க போற கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற தடைகள் என்ன செய்யுது, விட்டு விலகிறது, விட்டு விலகுகிறது அப்படின்னு நினைக்கணும். தடைகள் விட்டு விலகிருச்சு அப்படின்னு நினைக்கணும். அதே சமயத்துல கோவில்ல போய் செருப்பை கழட்டி போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருப்தியா வெளியே வரீங்க, பார்த்தோம்னா செருப்பை காணோம் அப்படின்னா என்னது, முன் ஜென்ம கர்மா கழிகிறது. முன் ஜென்மத்துல பண்ண பாவம் வந்து குறைகிறது, கழிகிறது, கழிகிறது தான் கழிகிறது. இது கோவில்ல செருப்பு காணாம போயிடுச்சுன்னா முன் ஜென்ம கர்மா கழிகிறதுன்னு வந்துடணும். சுப நிகழ்ச்சியில காணாம போனா எந்த சுப நிகழ்ச்சிக்கு போகணுமோ, இப்போ ஒரு பாலுகாய்ச்சல் வீடே சுப நிகழ்ச்சி தானே, ஒரு கல்யாண வீடு சுப நிகழ்ச்சி, ஒரு வளைகாப்பு வீடு சுப நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற தடைகள் உங்க வீட்டுக்கு வராது, உறுதியாக வராது. அதற்கடுத்து கர்ம வீட்டில் துஷ்டி வீட்டுல வந்து செருப்பு காணாம போகுதுன்னா, துஷ்டி வீட்டுல வந்து ஒரு செருப்பு காணாம போயிருது, நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. செருப்பு காணாம போயிட்டா வந்து சங்கடமா இருக்கும். இனிமேல் செருப்பு காணாம போயிட்டா சங்கடப்படாதீர்கள். அது ஒரு கர்மாவுடைய கழிவு அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப கர்மா வீட்டில் வந்து நம்ம செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா சுப நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகிறது. உங்க வீட்டில் வந்து கண்டிப்பா ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். எப்படி ஒரு குழந்தை இல்லாம ரொம்ப நாள் கல்யாணம் முடிச்சு வந்தேன்னு சொல்றான்னா, அந்த குழந்தைக்காக ஏக்கத்தோடு இருக்கும், இன்னும் உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது சார்ந்த விஷயம் ஓகே ஆகும். சரி, பையனுக்கு கல்யாணம் லேட் ஆகிட்டு இருக்கு, அது ஓகே ஆகும். ஒருத்தர் வீட்டுல படுத்திருக்காரு, ரொம்ப நாளா நோய் நொடியோடு படுத்திருக்காரு, அவர் எந்திரிச்சிருவாரு. கர்ம வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து காணாமல் போன செருப்பை நினைத்து வருத்தப்படவே கூடாது. உங்க வீட்டில் வந்து ஒரு வளர்ச்சி ஏற்பட போகிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
அதனால நடந்து போகும்போது செருப்பு இருந்தால் அது காரியத்திற்கு தோல்வி, போற காரியத்திற்கு தோல்வி. சுப நிகழ்ச்சியில் காணாமல் போனால் அந்த சுப நிகழ்ச்சி சார்ந்த அவங்க என்ன சுப நிகழ்ச்சி நடத்துகிறார்களோ அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு இருக்கின்ற தடைகள் நீங்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். கோவில்ல செருப்பு காணாம போனா முன்ஜென்ம கர்மா தீரப்போகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை திந்திருச்சு அப்படின்னு எடுத்துக்கிடணும். கர்ம வீட்டில் செருப்பு தொலைந்தால் செருப்பு திருட்டு போறதா, யார் தொலைகிறது என்ன சொன்னாலும் காணாமல் போது சுப நிகழ்ச்சி நடக்க போகிறது என்பதை நீங்கள் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி வந்து நம்ம வீட்டில் இதெல்லாம் நடக்கலையே, வீடு கட்டலையே, வாசல் கட்டலையே, குழந்தைக்கு நான் குழந்தை உண்டாகலையே, கல்யாணம் முடியலையே, பையன் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் நடக்கலையே அப்படின்ட்டு நீங்கள் வந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகிறது என்ற அர்த்தம். இது செருப்பு விஷயத்துல இவ்வளவு இருக்கு. அப்ப அதனால வந்து என்ன சொல்றான்னா, எல்லாரும் இன்னொன்று என்ன செய்வீங்கன்னா, சில பேர் வந்து புது செருப்பு வாங்கி கோயில் வாசல்ல போட்டுட்டு என்ன செய்வாங்க, உள்ள போயிட்டு வரும்போது போடாம வந்துருவாங்க. இது நன்மையா என்று சொன்னால் ஒரு விதத்தில் வந்து நம்மளுடைய பாவத்தை யார்கிட்டயாவது வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். பாவத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றோம். ஆனால் ஒருத்தருக்கு காலில் ஒருத்தர் கேட்குறோம், ஐயா உங்களுக்கு செருப்பு எடுத்து கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க ஐயா, நீங்க வாங்கிக்கிடுவீங்களா அப்படின்னு ஒரு சாதுக்களையோ யாரையோ ஒரு பிச்சைக்காரர்களையோ உங்களுடைய அளவு என்னையா சொல்லுங்க ஐயா, வாங்க நான் எடுத்து தாரேன்னு சொல்லுவது நன்மை. நான் வந்து என்னுடைய கர்மாவை எவன்டையாச்சும் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆனால் நான் மறைமுகமாக போய் வந்தேன், ஒரு செருப்பு எடுக்கிறேன், புது செருப்பு எடுக்கிறேன், போடுறேன், கோயிலுக்குள்ள போயிட்டு போட்டு வந்தேன்னா நீ தெரிந்தே என்ன செய்யற, தெரிந்தே என்னுடைய கர்மாவை எவனாச்சும் தூக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிறது ஆபத்தானது. தானம் பண்ணலாமே தவிர அதை வேண்டுமென்றே யாரும் எடுத்து விட்டு போகட்டும் என்று செய்வது சாஸ்திரத்தில் தவறு என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால அந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. எதை கேட்டாலும் தானம் கொடுங்க. பசுமாடே தானம் பண்றோம், அதே மாதிரி செருப்பை வாங்கி தானம் பண்ணுங்க, மனசார தானம் பண்ணுங்க. எத்தனை பேர் அதை வாங்குவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் கோவிலில் மட்டும் தயவு செய்து நாம் வந்து செருப்பை வந்து என்ன சொன்னோம்னா கழட்டி போட்டு வந்துட்டோம் அப்படின்னா யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போயிடுவாங்க, அதை யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அது அவ்வளவு தூரத்திற்கு சிறப்பானதாக இருக்காது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பரிசித்து பாருங்கள். அதெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நம்மளை அறியாமல் செஞ்சிட்டு இருக்கோம். சில இதுக்கு பயப்படுறோம். பிஞ்ச செருப்பை தயவு செய்து தச்சு போடாதீங்க, தூக்கி கடாசிருங்க, அவ்வளவுதான். ஏன்னா நீங்க எந்த காரியத்திற்கு போறீங்களோ அது தடையாக போகுதுன்னு தெரிஞ்சு, தடையாக போன ஒன்றை வந்து சுட்டி காட்டிய ஒன்றை திரும்பவும் தச்சு வீட்டுக்குள்ள வந்தாலும் கூடாது, அந்த காரியம் நடக்கவே நடக்காது. அப்ப தூக்கி எறிஞ்சிடணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றான்னா, உங்களுடைய தகுதிக்கு தக்கன, ஏன்னா வெளியே நிறைய நடமாடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் சிம்பிளா செருப்பு போட்டுக்கிடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு தன்மைகள் வந்து கண்டிப்பாக செருப்பு இன்னமும் வந்து என்ன சொன்னா காது கூட கேட்குறோம், செருப்பை யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒன்று தூக்கி எறிவான், இங்கிட்டு ஒன்று தூக்கி எறிவான், கடைசியில தேடி எடுத்துக்கிற ஆளுகள்லாம் இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி இன்னைக்கு சமூக நிலைமை இருக்கிறது. பரிசித்து பாருங்கள். செருப்பு தொலைவதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, செருப்பு தானம் பண்ணுவதிலும் நன்மை இருக்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.